Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான பால்வாடி சத்து மாவை வச்சு சத்து மாவு பர்ஃபி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இந்த சத்து மாவை அப்படியே கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த சத்து மாவு பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். இதிலிருந்து ஒரு 3/4 கப்பு அளவுக்கு சத்து மாவு எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் சத்து மாவு எடுத்தோமோ அதே அளவு வந்து அரை கப் அளவு துருவின வெல்லம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் நல்லா கரைச்சிக்கலாம். அடுப்பில் வச்சு கரைச்சி நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, கரைஞ்சால் போதும். அதை வந்து வேறு ஒரு வாணலில் வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்து எவ்வளோ தூசு மண் இருக்குது பாருங்கள். இந்த வடிகட்டின இந்த வெள்ளை கரைசலை மறுபடியும் அடுப்பில் வச்சு நல்லா பாகு எடுத்துக்கலாம். பாகு வந்துட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கம்பி பதம் வந்து பாகு வரணும். நம்ம இதை இப்போ வந்து செக் பண்ணிக்கலாம். அது வரல, இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் வந்து செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு கம்பி பதம்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு கம்பி மாதிரி நீண்டு நீண்டு வரணும். இதான் கம்பி பதம். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த உடனே அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரே டைமில் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கிண்டினதுக்கப்புறம் கொஞ்சமாக அதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் டேஸ்ட் அதிகமாக பிடிக்கணுன்னா நீங்கள் நிறைய கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு மறுபடியும் நெய் உருகி வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை அது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நீங்கள் வேர்க்கடலை, அவல் இது மூணுமே சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். என்கிட்ட பொட்டுக்கடலை மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கிளறணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி சுருண்டு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த நம்ம கிளறின மாவு எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பிளேட்டில் வந்துட்டு நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்துட்டு இந்த மாவை வந்து சேருங்க, இல்லைன்னா வந்து பிளேட்லேயே ஒட்டிக்கும். இந்த மாவை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஈவனாக வந்து இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். அழுத்திட்டு இதில் வந்து முந்திரி பருப்பை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த முந்திரி பருப்பை தூவிக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த நட்ஸ் வேணுமோ அந்த நட்ஸ் எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா நல்லா ஆறி இருக்கும், கொஞ்சம் கட்டியாகவே ஆகியிருக்கும். அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
அவ்வளோதான், சுவையான ஹெல்த்தியான சத்து மாவு பர்ஃபி ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இது எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சத்து மாவில் செஞ்ச மாதிரியே கண்டுபிடிக்க முடியாது. குழந்தைங்களும் அடிக்கடி விரும்பி கேட்பாங்க. இந்த ஸ்வீட் செஞ்சு ஸ்கூலுக்கு கூட நீங்கள் ஸ்நாக்ஸு கொடுத்து அனுப்பலாம். ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.